Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். இறைவனுடைய அருளால் தேவார பாடல் பெற்ற இருநூற்றி எழுபத்தி ஆறு தலங்களை அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களைப் போன்ற சிவபக்தர்களோடு யாத்திரைக்கு சென்று தரிசனம் செய்துவிட்டு வருகின்றேன். இன்று நாம் தரிசிக்க இருப்பது காவிரி வடகரை தலங்களுள் அறுபதாவது தலம், திரு ஆனைக்கா என்று போற்றப்படும் அற்புதத்தலம், சிராப்பள்ளி என்று போற்றப்படும் திருச்சி சத்திரம் பஸ் ஸ்டாண்டிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் அழகான பழமையான திருக்கோயில் திரு ஆனைக்கா. உச்சி பிள்ளையார் அப்படின்னு சொல்லக்கூடிய அழகான தாயுமானவர் சுவாமியின் திருக்கோயிலுக்கும் மேலே இருக்கும் அந்த பிள்ளையார் சன்னதியிலிருந்து பார்த்தோம் என்றால் நம்முடைய வலது பக்கத்தில் அழகான திரு ஆனைக்கா கோபுரம் தெரியும். அப்படியே இடது பக்கம் இப்படி திரும்பி பார்த்தோம் என்றால் பூலோக திருவரங்கம் என்று போற்றப்படும் திருச்சி மாநகரையாளும் ரங்கராஜன் ரங்கநாதர் திருக்கோயிலின் கோபுரம் தெரியும். அப்படி ஒரு அழகு கோபுரங்களை நாம் தரிசிக்கலாம். ஆனைக்கா என்பது சைவத்தில் சிவபெருமானை போற்றப்படும் முக்கிய ஆலயங்களுள் பிரதான ஆலயமாக கருதப்படுவது. பஞ்சபூத தலங்கள் என்று உண்டு. நெருப்பிற்கு அண்ணாமலை, ஆகாயத்திற்கு சிதம்பரம், மண்ணிற்கு காஞ்சிபுரமும் சொல்லுவார்கள், திரு ஆரூரையும் போற்றுவார்கள், காற்றுக்கு திரு காளத்தி. அதுபோல நீருக்கான தலமாக திரு ஆனைக்கா தலம், வெண்ணாமல் மரம் தல விருட்சம். வாருங்கள், நாம் அனைவரும் கும்ப தரிசனம் கோடி புண்ணியம் என்று வணங்கி திருக்கோயிலுக்குள்ளே பிரவேசித்து இந்த ஆலயத்தின் பழமையான புராணங்களை தெரிந்து கொள்வோம். அப்படியே உள்ளே நுழையும் பொழுது அகிலான்ற ஒரு அழகான யானை இப்பொழுதும் திருக்கோயிலில் இருக்கின்றது. உள்ளே வருகின்றோம். நேரே நடந்தோம் என்றால் நவ துவாரங்களின் வழியாக எப்பொழுதும் நீர்நிலைநாதராக அருள்பாலிக்கும் ஜம்புகேஸ்வரரை ஆலயத்தின் பிரதான மூலவர் மூர்த்தியை தரிசிக்கலாம். ஜம்புத்தலம், ஜம்புலிங்கம் என்றெல்லாம் போற்றப்படும் அனுக்கிரகமூர்த்தி. அவரை அப்படியே வலம் வந்தால் அம்பிகை தனி கோயில் கொண்டு ஆட்சி செய்கின்றாள். திரு ஆனைக்காவில் இருக்கும் அம்பிகைக்கு பெயர் அகிலாண்டேஸ்வரி. முன்னொரு காலத்தில் உக்கிரமா இருந்தாலும் ஆதிசங்கரர் வந்து அங்கே சக்கரம் எந்திரத்தை ஸ்தாபித்து அவளுக்கு இரண்டு அற்புதமான தாடகங்கள் அதையும் வைத்து அம்பிகையை அலங்கரித்து அவளுடைய கோபத்தை சாந்தப்படுத்தும் பொழுது நிறைவான ஒரு கைங்கரியமாக அம்பிகை முன் அவளுடைய குழந்தையாம் கணபதியையும் பிரதிஷ்டை செய்தாளாம். உதாரணத்துக்கு நான் ரொம்ப கோபமா இருக்கேன், ஆனால் என்னுடைய பிறந்த குழந்தையோ இல்லை சின்ன குழந்தையோ வந்து அம்மான்னு வரும் பொழுது என்னுடைய கோபம் இயற்கையாகவே மாறி கண்ணா அப்படின்னு நம்ம குழந்தையை அழைப்பது போல அவளுடைய குழந்தைகளை பிள்ளையாரையும் அதற்கு பின்னே முருகனையும் பிரதிஷ்டை செய்தவுடனே அம்பிகை சாந்த அற்புத இறைவியாக மாறிவிட்டாள். வரங்களை அள்ளித்தரும் வரப்பிரசாதியாக அகிலாண்டேஸ்வரி இருக்கின்றாள். அவளுடைய அனுகிரகத்தால் அங்கே மடப்பள்ளியில், அதாவது திருக்கோயில் சமையலறையில் வேலை பார்த்த வரதன்னு ஒருத்தர் ஒரு நாள் தூங்குறார். அம்பிகை இரவு வேளையில் சரஸ்வதி ஸ்வரூபமாக கோயிலை அவள் வலம் வருவாள். அப்பொழுது அவளுடைய பக்தர் ஒருவருக்கு அவள் அருள் கொடுக்க வேண்டும் என்று அம்பிகை வாயில் இருக்கும் அந்த தாம்பூலம் உமிழும் அந்த தருணத்தில் இந்த தாம்பூலத்தை அந்த பக்தர் வாயில் உமிழ்ந்து விட்டால் அவருக்கு ஞானம் வந்துவிடும் என்று அம்பாள் உமிழப்போக அந்த பக்தர் அருவருப்பாக நகர்ந்து விட்டார். அப்பொழுது அந்த திருக்கோயிலேயே தூங்கிய வரதன் அப்படின்றத பள்ளியறை ஊழியர் அவர் ஒண்ணுமே தெரியாம கண்ணை திறந்து பார்க்கிறார். அம்பாளுடைய தாம்பூலம் இவர் கோபமாக சென்றதால் அம்பிகை என்னுடைய தாம்பூலம் அதனுடைய பலன் கூட உனக்கு தெரியலல, என்னுடையது ஒரு எச்சில்னு அருவருப்பா போயாச்சுல அப்படின்ற வருத்தப்பட்டு அப்படியே அங்கு இருந்த வரதர் வாயில் அம்பிகை அதை உமிழ்ந்து விட்டாள். அன்றிலிருந்து வரதன் கவி பாடும் திறமை பெற்று வரத கவியானார். யார் தெரியுமா அந்த கவிஞர் புலவர்? எல்லோரோலும் அறியப்படும் இன்னிக்குமே பிரபலமாக இருக்கக்கூடிய பழமையான புலவர்கள் ஒரு சிலர் தான். ஔவை, வள்ளுவர், கம்பர், இப்படி ஒரு சில கவிஞர்கள் புலவர்கள் தான் இந்த காலத்து தலைமுறைக்கு தெரிகிறது. அப்படி பலராலும் விரும்பப்படும் தரமான இரட்டை அர்த்தங்கள் உடைய பாடல்களை கொடுத்த காளமேக புலவர். அம்பாள் ரொம்பவே அழகா இருப்பா, அவளை பார்த்துட்டே இருக்கலாம். மஞ்சள் ஆடை பளபளக்கும் மாணிக்கத்தாடங்கம் முகம் ஜொலிக்கும் அஞ்சேல் என்பாள் அருந்துணையாள் அள்ளி கொடுப்பதில் அன்னைக்கிணையார். அவளை விட யார் நமக்கு வரத்தை அள்ளி கொடுத்து விட முடியும்? அப்படிப்பட்ட அம்பிகை அகிலாண்டேஸ்வரி. அவளை வணங்கி இந்த இடத்தில் தன்னுடைய தாயோடு குழந்தை வடிவத்தில் சனி பகவான் அருள் பாலிக்கின்றார். அதனால சனி தோஷம் இருப்பவர்கள் இங்கு சென்று அம்பிகையும் இறைவனும் அவர்களுக்கு அவங்க ரெண்டு பேரும் தான் குழந்தையா இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு ஒரு கார்டியன் மாதிரி. அதனால குழந்தையா இருக்கக்கூடிய சனி பகவானிடம் வேண்டி ஜம்புலிங்கேஸ்வரரையும் இறைவியையும் வணங்கினால் சனி தோஷங்கள் இருக்காது.
அடுத்தது சுவாமி இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரகாரத்தை அவரே ஒரு சித்தர் மாதிரி எப்படி திருவிளையாடல்களை மதுரையில் நிகழ்த்தினாரோ அது போல சித்தர் வடிவத்தில் வந்து அங்கு இருக்கும் மக்களை, அந்த கூலி தொழிலாளிகளை வைத்து பிரகாரம் கட்டினார். நல்ல கூலி தரேன்னு சொன்னார். சித்தர்லாம் பொய் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு கூலி ஆட்கள் வந்து பிரகாரத்தை கட்டினார்கள். வார கடைசியில அங்க இருக்கக்கூடிய கூலி ஆட்களுக்கு கூலி தருகின்றேன்னு அழைக்கிறார். சாமியை பார்த்தா ரொம்ப பெரிய ஆள் மாதிரி தெரியுது, நிறைய கூலி வேற தரேன்னாரே அப்படின்னு அந்த வேலை செய்த உழைப்பாளிகள் எல்லாருமே வரிசையில நிற்கும் பொழுது எல்லாருக்கும் என்ன கூலி கொடுத்தார் தெரியுமா? விபூதியை கொடுத்தார். எல்லாருக்கும் வருத்தம், இது என்ன ஒரு வாரமா இவ்வளவு பாடுபட்டு உழைச்ச விபூதியை போய் கொடுக்குறார் அப்படின்னு ரொம்ப வருத்தமா அவரை திட்டிட்டே வாங்கின்னு போகும் பொழுது அவர் கொடுத்த அந்த விபூதி அனைத்தும் பொன்னாக மாறின. பணம் கூட கொடுக்கல, பொற்காசுகளாக மாறின. அப்படி கொடுத்து பெருமை சேர்த்தார். அவருடைய திருக்கோயில் பிரகாரத்தை இறைவனே சித்தர் வடிவில் வந்து கட்டுவதற்கு அங்கே இருந்தார். அதனால இன்றும் விபூதி பிரகாரம் அப்படின்னே அங்க ஒரு பிரகாரம் இருக்கின்றது. நிறைவாக இந்த தலப்புராணம். ஒரு சமயத்துல வெண்ணாவல் மரத்தின் கீழே இருக்கக்கூடிய இறைவனை அம்பிகை தவமிருந்து மண்ணால் லிங்கத்தை வடிக்கலாம், கற்சிலையாக வடிக்கலாம், நீரால் வடிக்க முடியுமானா முடியாது. இப்ப நான் ஒரு பானையில நீர் வச்சா அந்த பானையின் உருவம் நீருக்கு. ஆனால் அம்பிகை தன்னுடைய தவ சக்தியால் காவிரி நீரை கொண்டு நீர் வடிவில் லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து தவம் இருந்த தலம். இந்த லிங்க திருமேனிக்கு யானை ஒன்று பரமபக்தனாக இருந்தது. தினமும் வந்து காவிரி நீரை எடுத்து கொண்டு வந்து அபிடேக பிரியனாக இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு யானை அபிஷேகம் பண்ணும். அதே இடத்தில் வாழ்ந்த சிலந்தி ஒன்றும் இறைவன் மீது பக்தி கொண்டது. அது என்ன பண்ணுமா, கண்ட தூசுகளோ காய்ந்த சருகுகளோ அந்த மரத்திலிருந்து இறைவனுடைய சிரசில் லிங்க திருமேனியில் விழுந்து விடக்கூடாது என்று சிலந்தி கூடு கட்டும். ஆங்கிலத்தில் அந்த வெப்புன்னு வாங்க இல்லையா, அந்த கூடு கட்டிவிடும். அடுத்த நாள் யானை வரும். இது என்ன பாழடைந்த இடம் மாதிரி சுவாமிக்கு மேலே இப்படி ஒரு சிலந்தி கூடு கட்டியிருக்கே அப்படின்னு அந்த கூடை கலைச்சிட்டு அபிஷேகம் பண்ணும். யானை நகர்ந்த உடனே கஷ்டப்பட்டு நான் கூடு கட்டின சுவாமி மேலே எதுவும் படக்கூடாதுன்னு இந்த யானை தினம் வந்து நான் கட்டிய அந்த கூடை கலைத்து விடுகின்றது என்ற கோபத்தில் மறுபடியும் கூடு கட்டும். இது மாதிரி இருவரும் பக்தி செலுத்தி கொண்டு வந்தார்கள். ஒரு நாள் சிலந்திக்கு கோபம், இதுக்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு சிலந்தி தன்னுடைய கூடு கட்டி வலை பின்னி காத்து கொண்டிருந்தது. யானை நீரை எடுத்து கொண்டு வந்து அபிடேகம் செய்ய வரும் பொழுது தும்பிக்கையின் வழியாக சிலந்தி சென்று யானையை உள்ளே கடித்தது. யானைக்கு வலி பொறுக்கலை, துதிக்கை அப்படியே தரையில் அடிச்சு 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 அதனுடைய வலி பொறுக்க முடியாமல் அந்த யானை உயிர் விட்டது. யானையின் துதிக்கைக்குள் சென்ற சிலந்தியும் உயிர் விட்டது.
யானைக்கு மோட்சம், சிலந்திக்கு பக்தி தான். ஆனா யானையை சென்று கடித்த பாவத்தினால் மறுபிறவியாக வந்தது. ஆனா மறுபிறவியில் எப்படி வந்தது தெரியுமா? பெரிய அரசன் சோழ மன்னனாக வந்தது. அவனுடைய தாயார் கருவுற்று பிரசவிக்கும் வேளையில் அரண்மனை ஜோதிடர் சொல்றார், இன்னும் ஒரு நாழிகை கழி கழித்து குழந்தையை ஈன்றீர்கள் என்றால் அது ரொம்ப பிரசித்தி பெற்று சிவாலயங்கள் பல பலவற்றை திருப்பணிகள் செய்யும் அற்புத அருளாளராக குழந்தை வருவான் சொன்னதால தன்னுடைய இரண்டு கால்களை எப்ப பிரசவிக்கும் நேரத்தில் குழந்தை வெளியே வரக்கூடாது என்று சிவபக்தியில் அந்த ராணியானவள் கால் அப்படியே மேலே கட்டி தொங்க விட்டாள். ஒரு நாழிகை கழித்து ஜோதிடர் சொன்ன அந்த நேரம் வந்த பிறகு அந்த குழந்தையை ஈன்றாள். ஆனா குழந்தை பிரசவிக்கும் நேரத்தை அவள் தடுத்து மேலே காலை கட்டி கொண்டிருந்ததால் அவளுடைய கண்களில் சிவந்து குழந்தை கண்ணும் சிவந்து அந்த ராணியானவள் அந்த ஒரு உபாதையால் உயிரை விட்டாள். குழந்தை வந்து விட்டான். குழந்தை கண்ணெல்லாம் சிவந்து இருந்ததால் அந்த குழந்தைக்கு கோச்செங்கோட்சோழன் அப்படின்ற பெயர், செங்கண்ணன் அப்படின்ற பெயர் வந்தது. அவர் பெரிய சோழ சக்கரவர்த்தியாக மாறி பல சிவாலயங்களையும் அழகாக கட்டினார். ஆனா முன்ஜென்மத்து பகை அவர் மனத்தை விட்டு நீங்கல. அதனால யானை புகா திருக்கோயில்களாக ஒரு அழகான மாடக்கோயில்கள் என்று யானையால் உள்ளே சென்று வழிபாடு செய்ய முடியாது. அப்படிப்பட்ட ஆலயங்களை கட்டிய மாபெரும் புகழுக்கு உகந்த மன்னன் கிடைத்தது திரு ஆனைக்கா கோயில். அதனால திரு ஆனைக்கா இந்த ஒரு பழமையான திருக்கோயிலின் புகழை பற்றி நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். தேவார முதலிகள் மூவரும் மற்ற அருளாளர்களும் பலரும் இந்த ஆலயத்தின் அருமையை பாடியுள்ளார்கள். அதனால சிராப்பள்ளி சென்று அகிலாண்டேஸ்வரி உடனாய ஜம்புகேஸ்வரரின் அருளை பெற்று நாம் இந்த பூ உலகில் வாழ்வாங்கு வாழ்வோம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul T V YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.